ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறு பயிறு செடி. சிறு பயிர்னாலே நிறைய பேருக்கு தெரியாது, சிறு பயிர்னா என்னன்னு யோசிப்பீங்க. ஸோ சிறு பயிர்னா ஒன்றும் இல்லை, பச்சை பயிர் தான். நம்ம வந்துட்டு வயலில் வந்து சாகுபடி பண்ணுவோம் இல்லையா, வயலில், அப்புறம் கிராமம் நகரத்தில் எல்லாம் மாடி தோட்டம்லாம் அந்த சிறு பயிர் செடி தான் பச்சை பயிறு. ஸோ ஆனால் அதில் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, இது வந்து தானாக முளைக்கக்கூடிய சிறு பயிர் செடி, காட்டு ப பச்சை பயிறு அப்படின்னு கூட சொல்லலாம். இது வந்துட்டு குளத்துல, ஏரியில், அப்புறம் வாய்க்கால் அந்த லைனில் அந்த ஓரத்துலலாம் சும்மா அதுவாக தானாக வளர்ந்து கிடக்கும். இந்த செடியை பாருங்கள், இது வந்துட்டு நிறைய உயரமாலாம் வளராது, தரையொட்டி தான் கிடக்கும். ஆனால் இதுவும் சிறு பயிர் செடி தான். ஸோ இதுலேயும் நன்மைகள்லாம் இருக்குது. அதுக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கும். டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னா, இலைகள் பெருசாக இருக்கும், அதில் உள்ள காய் வந்துட்டு பெருசாக இருக்கும், இதில் சின்னதாக இருக்கும். பச்சை பயிறு ஆனால் சைஸ்லாம் ஒன்று தான் இருக்கும். இது சிறு பயிர் செடி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. அது பச்சை பயிறு, இது சிறு பயிர், ஆனால் ரெண்டுமே ஒன்று தான். இதில் வந்து எதுக்கெல்லாம் பயன்படுதுன்னா, மலச்சிக்கலுக்கு வந்துட்டு பெரியவங்கலேருந்து சின்னவங்க இது எல்லாருக்குமே மலச்சிக்கல் இருந்துச்சு அப்படின்னா இந்த பயிரை தொடர்ந்து சாப்பிடலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதுவே ம வயிறில் வந்துட்டு ஜீரணம் ஆகலை, வயசானவங்க ரொம்ப அப்படி இருக்கிறவங்க அந்த பயிரை வே கா நைட்டே ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கலாம். ரெண்டுமே மலச்சிக்கல் வந்து நல்லா போயிடும் இந்த பயிர். அதுதான். ரெண்டாவது ரத்த அழுத்தம், ரத்த கொதிப்பு, அப்புறம் ரத்த சுத்திகரிப்பு, இந்த மாதிரி ரத்தம் சம்மந்தமாக யார் யாருக்கெல்லாம் எது பிரச்சனையாக இருக்கோ அதுக்கு எல்லாமே இந்த பயிர் சாப்பிடலாம். இந்த பயிரை வந்துட்டு நைட்டு ஊற வச்சு யூஸ்வலாக பச்சை பயிர் சாப்பிட்ற மாதிரி தான் சிறு பயிர் செடி சாப்பிட்லாம். இது ரெண்டுமே ஒன்று தான். இதில் அதிக அளவு மினரல்ஸ் இருக்குது மினரல்ஸ் இருக்குது அப்புறம் வைட்டமின்ஸ், எல்லா வைட்டமின்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து புரதச்சத்து அதிகமாகவே இருக்குது. ஒரு முட்டை சாப்பிட்றதுக்கும் ஒரு ஸ்பூன் பச்சை பயிர் சாப்பிட்றதுமே சமங்கிற அளவு இந்த சிறு பயிர் செடியில் வந்து புரதத்தோட அளவு அதிகமாகவே இருக்குது. அப்புறம் வந்துட்டு சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்க வந்துட்டு டெய்லியுமே கண்டினியூவாக சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் இது பச்சை பயிரை எப்படி சாப்பிட்லான்னா, முளை கட்டி சாப்பிட்லாம், தோசை சாப்பிட்லாம், பொரியல் இப்படி எது வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் டெய்லியுமே அன்றாட லைஃப்பில் வந்துட்டு பச்சை பயிறு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதுதான் இந்த செடி. இதில் வந்துட்டு எல்லோ கலரில் பூ பூக்கும். இந்த பூ வந்துட்டு எதுக்கு பயன்படுது அப்படின்னா, கண்ணில் வந்து புரை விழுந்துச்சு அப்படின்னா இந்த பூவை வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது சித்த மருத்துவர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த இந்த செடி இனிமேல் பார்த்தீங்கன்னா இதுவும் பயிர் செடி தாங்கிறத நான் நம்புங்க, நம்பி சாப்பிடுங்க. அப்புறம் உங்கள் ஹெல்த்து நீங்கள் தான் பார்த்துக்கணும். So okay, thank you.